அதிகாலையும் அருமையான பேச்சும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கையில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடுமையான ஓட்டத்தில் தான் போயிட்டுருக்கு. நம்ம அது கூட சேர்ந்து ஓடினா தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஓட்டம் என்னதோ நமக்கு குறவு மாதிரி இருந்தாலும் வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்பீடாக போன மாதிரி இருக்கும். அது யதார்த்தம் கிடையாது. நம்ம ஓட்டத்தை நம்ம வேகப்படுத்தணும். ஒவ்வொரு நாளும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஓடுற மாதிரி நம்மளை வேகப்படுத்தினா மட்டும்தான் நமக்கு அது ஈஸியாக தோணும். இல்லைன்னா அது கஷ்டமாகவே இருந்த மாதிரி இருக்கும். என்றைக்கும் சரி, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், எந்த ஒரு இடத்துக்கு போகிற முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிட்டோன்னா அந்த இடத்துல நமக்கு ரிலாக்ஸாட்டு கூலாட்டு எதையுமே ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, ஒரு இன்டர்வியூ இருக்குது, 10 மணிக்கு இன்டர்வியூ. நம்ம அடிக்க பிடிக்க பறக்கி டிராஃபிக்கெல்லாம் தாண்டி எடுத்து கரெக்டாக அந்த 10 மணிக்கு அங்கே உள்ளே போய் என்ட்ராகி இருக்கிறத விட நம்ம கொஞ்சம் நேரமாக எழும்பி சமாதானமாக நல்லா சாப்பிட்டு நல்லா குளித்து எடுத்துக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டுன்னு வச்சுடுங்க. அது நமக்கு கூலாகவும் இருக்கும், டென்ஷனாக இருக்கும், நம்ம ப்ரிப்பேர் பண்ணதாகவும் மைண்ட்லேயும் இருக்கும். அதனால் எந்த ஒரு காரணத்துக்கும் நம்ம வந்து கொஞ்சம் அட்வான்ஸாட்டு, நிறைய வேண்டாம், ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து அதை போனாலே போகிறோம், அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். என்றைக்குமே சரி, காலையில் நேரமே எழும்புனதே அதிகாலையும் அருமையான பேச்சுமே அதுக்கு தான் நான் கொண்டு வந்தது. காலையில் அதிகாலையில் நேரமே எழும்பியாச்சுனாலே அந்த நாள் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். எல்லாத்தையும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களையும் செயல்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.